இன்னைக்கு அடுத்த பெரிய வீடியோவில் உள்ள வீடியோவை கமாண்ட் படிக்க வந்துட்டேன். என்ன வீடியோன்னா, இங்க பாருங்க.
என் பனையில வந்து நொங்க வெட்டிட்டு போயிட்டாம்ல. என் தோப்புக்குள்ள நான் இல்லாத நேரமா வந்து நொங்க வெட்டி மூட்டோட அள்ளிட்டு போயிருக்கானுங்க. நேத்து தான் பார்த்தேன், ஒரு 5 கிலோ நொங்கு நல்ல இளம் நொங்கா கிடந்தது. இப்ப வந்து பனைய பார்க்க பனையில நொங்க காணோம். அட பேதியில போறவங்களா, இந்த பள்ளிக்கூடத்தையும் காலேஜையும் லீவ் விட்டு அழுதுட்டானுங்க. இப்ப இதே வேலையை தான் வச்சுக்கிட்டு இருக்கானுங்க. நொங்கு களவாங்க. நான் ஆளை கண்டுபிடிச்சேன், கெண்ட கால்ல இருக்க நரம்ப கட்டு பண்ணி விடுவோம்ல. ஆ? ஊருக்கு அஞ்சாறு இப்படி தான் சுத்துறாங்க, நொங்கு களவாங்க. அட பேதியில போறவங்களா, எல்லாம் எவனோ என் பனையில வந்து நொங்கு.
இப்போ வந்து இந்த வீடியோல என்ன 321 கமாண்ட் போட்டிருக்காங்க. முடிஞ்ச வரைக்கும் கமாண்டை படிக்கேன். எங்க மச்சான் செல்லை தந்துட்டு போயிருக்காரு, நான் கமாண்டை படிக்கேன். என்ன ஏதோ கடன் கணேச விபூதி அடித்த தருணம். எனக்கு எவனோ விபூதி அடிச்சு போயிட்டானா. நொங்க களவாண்டு போனவனுக்கு நான் என்ன பண்ணட்டும்? நம்ம மக்கள் தானே சாப்பிட்டா போறாங்க ப்ரோ, அதை பத்தி ஒன்றும் இல்லை. அது என்கிட்ட கேட்டு வெட்டினா நான் வெட்ட விட்டுருப்பேன். எனக்கு தெரியாம வெட்டினா நான் என்ன பண்ணட்டும்? அப்ப அது களவுன்னு தானே அர்த்தம். கணேசா விபூதியா? ஆமா, சாத்திட்டானுங்க பட்டையா. தலைவரே, அது தென்னை மரம். ஆட முட்டா பயல, கண்ணை பாருல, அது கருங்கருன்னு இருக்குல்ல, பனை மரம்ல. உனக்கு கண்ணை கொஞ்சம் பயில தான் வீடியோ பார்க்கான். நொங்குக்கு செத்தவனா நீ பேதியில போவான். நொங்குக்கெல்லாம் சாவல. எனக்கு ரெண்டு பனங்காவலும் ரெண்டு பனங்கிழங்க முளைக்க போட்டு பனங்கிழங்கு தின்னுபிடலான்னு ஒரு ஆசை தான். நொங்கு தானே வெட்டுனாங்க. உங்களை கீழே தொங்குனத, கீழே என்னென்ன மாமரமா தொங்குது? என்ன கணேசா, தென்னை மரத்துல நொங்கு காணும்? இல்ல தென்னை மரம் இல்ல, அது பனை மரம் இல்ல. தென்னை தோப்புக்குள்ள அந்த பனை மரம் நிக்கி, அதுக்குள்ள ஏறி வெட்டியிருக்கானுங்க. ஏதோ இங்கிலீஷ்ல இருக்கான் தெரிய மாட்டேங்குது. நீ தான் வந்துருக்கான். பார்க்க வந்திருப்பான். நீங்க இல்லைன்னு தெரிஞ்ச உடனே நொங்க சாப்பிட்டுட்டு விட்டு போயிட்டாங்க. ஆமா, எங்க மச்சான் வந்துட்டாரு செல்ல புடுங்கிறதுக்கு. ஆமா, நான் 5 நிமிஷம் முன்ன தரமாட்டேன். பூவை கட்டும். ஆமா, சோப்பா நாங்க அங்க கிடக்கு. நீ நைட்டு வேட்டைக்கு போனா உன் தோப்புக்கு வந்து இருப்பாங்க. நான் நைட்டுக்கு நான் எவன் தோட்டத்துக்கு எவன் இதுக்கு நான் ஆசைப்பட்டதே கிடையாதுலே. ஆமா, கவி, கவி, ஒவ்வொரு வீடியோ இல்லாம கமெண்ட் மாதிரி எழுதிட்டு இருக்க நீ. குருவங்கோட்டை நொங்கு வெட்டுனது நம்ம பையன்தான். அது எவன் அது? காட்டுப்பவன் தான் நொங்கு வெட்டுனான். அது காட்டுப்பவன் தான். அது எவன் காட்டுப்பவனு? அந்த ஒரு பக்கமா அழைச்சிட்டு தான். இல்லை, இங்கிலீஷ் ஏதாவது தெரிய மாட்டேங்குது. எல்லாம் கவட்டை உன்னோட நொங்கை வெட்டி போறாங்க பார்த்து. சரி. தலைவரே, நமது தமிழக நுங்கு கழகத்தில் புகார் தெரிவிங்க. ஆ, தெரிவிச்சிருவோம். தப்பு பண்ணிட்டாங்க, கொட்டையை வெட்டிருக்கணும். பனங்கொட்டையை தான் வெட்டிட்டு போயிட்டானுங்க. கல்யாணத்துக்கு போகவும் களவாணிங்க போயிட்டு இருக்காங்க. கல்யாணத்துக்கு போன நேரம் பார்த்து வெட்டிட்டானுங்க. ஏல, தென்னை மரத்து பக்கத்தில் இருக்கு பனை மரம்னு சொல்லுது, சொல்லாது. தென்னை மரம் பக்கத்தில் தான் அந்த இது மரம் இருக்கு. நுங்கு திருடு பயலுக. அதெல்லாம் உண்மை தான். திருட்டு பயலுக சுத்திதானுங்களே. இன்னைக்கு தான் வெட்டணும். எவன் வெட்டுனா? இவ்வளவு நேரம் என்ன தாம்பரம் போய் இறங்கி இருக்கும். ஆமாம், காண்டு போயிட்டா இருக்கு.
தலைவர், உங்க தோட்டத்தில் நொங்கு கள வாங்குறதுக்கு ஜப்பான்ல இருந்து ஆள் வரப்போகுது. உங்க ஊர் குருவங்கோட்டையில இருந்து தான் ஆள் வரப்போகுது. இருக்கலாம், வாய்ப்பு இருக்கு. என்ன தலைவரே இப்படி ஆகி போச்சே, நாலு தனிப்படை அமைத்து தேட போவோம். தேடிடுவோம். நொங்கு தின்னுட்டு போறவன் அவன் அன்னைக்கே கொண்டுட்டு போய் கக்குசுன்னு போயிருப்பான். நுங்கு வெட்டினது ஒரு ஜாலி விடு கணேசா. சரி விட்டுட்டேன். போனதும் போட்டு நுங்கு தானே பெரிய தங்கத்தை கலந்த மாதிரி பேசிட்டு இருக்க. தாகத்துக்கு வெட்டியிருப்பான், அதுக்கு என்ன உனக்கு என்ன, பக்கத்தில் வெட்டி சாப்பிடப்போ. இல்லை நான் இருக்கும் போது வெட்டட்டுமே, இவனா ஒன்றுமே சொல்ல மாட்டேன். அவன் நான் இல்லாத நேரம் பேர் களவுன்னு அர்த்தம் இல்லை, கேட்டு வெட்டணும்ல. ஏன்னா இந்த கால்வா கரையில் குளத்து கரையில் நிற்க பனையை வெட்டுனா நான் கேட்கையா போகிறேன்? நான் வச்சிருக்கதே நாலஞ்சு பனை, அதுலேருந்து ஆண்டு போயிட்டானுங்க. தலைவரே உங்கள் தாவம் கொட்டையை பத்திரமா பார்த்துக்குங்க. அது பத்திரமா தான் தொங்குதுடே என் கொட்டை. ஐயோ சாப்பிட்டா சாப்பிட போகிறாங்க கணேசா. நுங்கு வச்சு என்ன எங்கே போகிறான், துப்ப வேற என்ன செய்ய போகிறான். அதைத்தான் அடுத்த முறை இளநீரை ஆட்டையை போடுங்க. ஆமாம், இளநீ ஆட்டையை போடுறத விட நான் நொங்குங்க போய் விட்டுட்டேன். இல்லைன்னா டேஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்து விடுவேன் இளநீ வெட்டுன்னு வரவனே. டே கணேசா, ஒரு இதையும் பிடுங்க முடியாது. ஒரு முடியும் பிடுங்க முடியாட்டா சும்மா இரு. தலைவரே கீழே குனிஞ்சு பாரு, ரெண்டு நொங்கு மட்டும் தொங்கிட்டு இருக்கு. யாருக்கு? உனக்கா? உனக்கால? கணேசா உன்னோட நொங்குல எத்தனை கண்ணு இருக்கு? அதான் 4 கண்ணு இருக்கு, 5 கண்ணு இருக்கு சிலதுல. நீ சொல்றது தென்னை மரம்ல, எல்லாம் நல்ல கண்ணை அவிச்சு வச்சு விரிச்சு வச்சு பாருல. வேம்பல சிவா பாருல, அது தென்னை மரமா பனை மரமான்னு தெரியும். அது தென்னை மரம் முருகேசா. இல்ல முருகேசா, அது பனை மரம் தான் முருகேசா. தென்னை மரம் வெள்ளை கலர்ல இருக்கும், இது பச்சை கருப்பு கலர்ல இருக்கு. கருவாயா நான் தான் வந்து வெட்டி நீ பின்னே போனேன். உன் கூட படுத்து காசு கேட்கிற இதை வித்து தான் உனக்கு கூட படுப்போம். எல்லாம் பல்லுமையத்தை காட்டியிருக்கானுங்க. அடுத்தவனுக்கு டேக் பண்ணி விட்டுருக்காங்க. இப்போ நொங்கு காலனி பேரும் நிறைய சித்தாமல ஊருக்குல என் வயலையும் இளையண்டு போயிட்டானுங்க களவாணி பயலுங்க. உன் வயலையும் களவாண்டி போயிட்டாங்க. ஏ கருவாடு, நான் தான் வந்து ஒரு நொங்கத்தை வெட்டலான்னு இருக்கேன். இன்னைக்கு நைட்டு வரேன். நீ எந்த நொங்க சொல்லுதுன்னு தெரியுதுலே. ஒரு நொங்குக்கு இவ்வளவு அக்க போறா போயா, பாவம் தின்னுட்டு போகட்டும், தின்னுட்டு போட்டோம். நீ களவாணி போய் தான் நினைக்க, நொங்கு களவாணி போய் தான் நினைக்க நீ. கணேசா நானும் திருநெல்வேலி தான். எங்கள் ஊர் பக்கத்தில் சத்திரம் இருக்கு, அது பக்கத்தில் நானும் இருக்கேன். இப்போ நீ உன் நொங்கு காணோம்னு போனது என்ன அர்த்தம்? மரத்தை பார்க்குறது அது என்ன பனை மரமா? இந்த மரத்தை உன் கண்ணை நல்லா உரிச்சு வச்சு பாருங்களேன். அது கரையேன்னு இருக்கு. கரையேன்னு இருந்தால் பனை மரம்ல. உன்னுடைய கவட்டைக்குள்ள உள்ள, ஆமாம், உன் மணிக்கட்டா இருக்கணும். பம்பு செட்டிலேயே கை வச்சுட்டாங்களா? அட பாவிகளா. வச்சுட்டானுங்க. நான் என்ன பண்ணட்டும்? இங்கிலீஷ் எழுதியிருக்காங்க, இங்கிலீஷ் எழுத படிக்க முடியும். பனைமரத்தில் இருக்கும் நொங்கு, பனைமரத்துக்கு அடியில் எவனாவது வருவான் அவன் அதை செய்ய சொல்லியிருக்கான். தலைவர் உங்கள் ரெண்டு நொங்கையும் காட்டுங்க பார்ப்போம்.
நல்லா யோசிங்க. ஏன்டா என் உயிரிலையும் இளநீர் பிடிச்சிட்டு போயிடாம போற? இளநீர் பிடிக்க நாசமா போயிருவான், அவன் குடும்பம் மண்ணா போயிடும். ஏன் வெயிலே என்ன நீ காலாண்டுக்கு போயிருக்க, காலம் போல நல்லா போச்சு கணேசா. ஆ சரி, எல்லாம் கவட்டை நீயே முத்தான சுற்றி சுருக்க மாதிரி தெரியுது. ஆ அது பனை மரம் இல்லை கணேசா, தென்னை மரம். ஆ ஆ அறிவாளி நிறைய நம்ம ஊருக்குள்ள சுத்திட்டு இருக்காளே. உங்க நொங்கு பத்திரத்தை பார்த்து வச்சுக்கோங்க வேண்டியதுதான். ஆ அம்மா வச்சுக்கிடுவேன், பார்த்து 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 வச்சுக்கிடுவேன். தலைவரே, பனை மரத்தில் பல வெட்ட தொற்று பம்பு செட்டுக்கு போனீங்களா? அம்மா போனேன். உன்னுடைய நுங்கையும் காலண்டர் வாங்க பத்திரமா பத்தி வச்சுக்க, காலுக்குள்ள பொத்தி வச்சுக்கயா. அண்ணாச்சி, தென்னை மரத்துக்கு கீழே நின்றுக்கிட்டு நுங்கு காணும்னு சொல்றீங்க அண்ணாச்சி. உன் கண்ணை நல்லா உரிச்சு பாருல, அது பனை மரம்லே, பனை மரம். சரி வா படுப்போம். ஒரு பேதியில போகிற இந்த பேப்பர் ராவு கமாண்ட் போட்டுக்கிட்டே இருக்கான். படுக்கவா படுக்கவான்னு. மூதேவி அது தென்னை மரம்லையே, மூதேவி அது நல்லா கண்ணை உரிச்சு வச்சு பாருல, பனை மரம்ல. கணேசா மை போட்டு போய் பாரு தெரிஞ்சிடும். மை போட்டு பார்க்கணுமா? மை போட்டு உன் வாயில தான் போடணும். கணேசா சாதனாவுக்கு ஏஸ் அது எனக்கு தேவையா? இப்போ உனக்கு இது தேவையாலே? எனக்கு பிடிக்க பிடிச்சி வை. ஆ சரி அண்ணா, நீங்க யோசி பேசி நிக்கிறது தென்னை மரத்துக்கு கீழே. ஏலா அது பனை மரம்ல, கண்ணை பாருங்களே. ஐயோ, தென்னந்தோப்புக்குள்ள பனைமரம் நிக்கி. அண்ணா நீங்க பேசிக்கொண்டிருக்கிற இடம் தென்னை மரத்துக்கு கீழே, பனைமரம் இல்ல. கண்ணை அவிஞ்ச பயிலுக்கு நான் என்ன செய்ய முடியும்? விடுறா கருவாயா, தின்னுட்டு போகட்டும். ஆ அதுதான் சாப்பிட. ஆ கொட்டை இருக்கான்னு பாருல, அதையும் பிடிங்கிட்டு போயிடுவானுங்க. பனங்கொட்டையெல்லாம் தின்னுப்புவாங்க, உறிஞ்சி போடுவானுங்க பனங்கொட்டையை கூட. விடுங்க பாஸ், சின்ன வயசுல எல்லோரும் செய்தது தான். அதுனா உண்மைதான், நானும் என் வயசுல செஞ்சது தான். கருவாயன் தோட்டத்தில் தூக்கிட்டாங்களே, தூக்கும்போது உன்னுடைய கருத்த கொட்டையே. இவன் டைலாக் ரொம்ப எழுதாமல, என் மூஞ்சி மைத்த தான் வச்சிருக்கான். உங்ககிட்ட ரெண்டு நொங்கு தானே இருந்துச்சு? ஆமா, அஞ்சாறு இருந்தது. கணேசா கொட்டை இருக்குன்னா? ஆ கொட்டை இல்லைன்னா இப்போ நீ போற நீ பாவம். போதண்டா, கமாண்ட் படிக்க முடியல, கேவல குழம்பு இருக்கானுங்க. சரி பாவம்.